தலித் தமிழகத்துடைய முதலமைச்சராக வர முடியும். Thirumavalavan ஏ வர்றதுக்கான அனைத்து தகுதியும் உண்டு, வாய்ப்பு இருக்கு.
இருக்குன்றீங்க. இவர் வந்து நாங்கள் வந்து தலித் ஏழுமலையை வந்து மத்திய மந்திரி ஆக்கணும் அன்புமணி சொல்கிறாரு.
தலித் மலையை நீ வந்து இட இதில் தான் கொண்டு வந்தீங்க, ரிசர்வ் தொகுதியில். ஜெயலலிதா அம்மா வந்து புரட்சி தலைவர் அம்மா வந்து திருச்சி பொது தொகுதியிலே கொண்டு வந்தாங்களே, இதான் திராவிட இயக்கம். சாதிய வன்மத்தோடு நம்முடைய திராவிட மாடல் முதல்வர் ஸ்டாலின் அவர்களை பார்த்து, நான் இடஒதுக்கீடு கேட்கக்கூடிய நேரம் பார்க்கணுமா, எனக்கு வெக்கமா இருக்குன்னு சொல்றீங்களே, நீங்க எப்படி நம்முடைய திருமா அவர்களை நீங்க முதலமைச்சராக கொண்டு வருவீங்க, தலித்தை கொண்டு வருவீங்க?
ஒட்டுமொத்த பட்டியலின சமுதாயம், ஒடுக்கப்பட்ட சமுதாயம் எங்களுக்கு ஆதரவு கொடுத்தா நிச்சயமா நாங்கள் ஒரு தலித் சமுதாயத்தை சார்ந்தவர் முதலமைச்சரை நாங்கள் ஆக்குவோம்.
அது பார்ப்பனர் அல்லாதார் இயக்கம் ஆரம்பிச்சான், பெரியார் ஆரம்பிச்சாரு. நீங்க தலித்து இல்லாத இயக்கத்தை ஆரம்பிச்சீங்களே, எப்படி உங்களை நம்புவாங்க?
கூட்டமைப்பு தலித்
கூட்டமைப்பு ஆரம்பிச்சீங்களே. அவசரப்பட்டு வரப்பட்ட செய்தி. அதற்காக நம்முடைய அருந்தோதய சகோதரர்கள் கொந்தளிக்க வேண்டிய அவசியம் அல்ல. அதனால மதுரை மாவட்டத்தில் நீங்க பார்த்தா ஓபி ராமன் தலித் சகோதரர் தான் அமைச்சரா இல்லையா? திராவிட முன்னேற்ற உருவாக்கலையா? Seeman உனக்கு ஓபி ராமனை தெரியுமாடா? சில்லுண்டி பேல. தமிழ் புலிகளாக இருக்கட்டும், வேறு அருந்ததி அமைப்புகளாக இருக்கட்டும், நம்முடைய விடுதலை சிறுத்தைகள் அமைப்புகளாக இருக்கட்டும், அனைவரும் இதை உட்கார்ந்து பேசி தீர்க்க வேண்டிய விஷயமே தவிர நாம் வார்த்தை போர்களை
இது சப்கேட்டகரைசேஷன் என்ன ஆயிருக்கும்னா,
இல்லை, மாநிலத்துக்கு அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, மாநிலத்துக்கு இந்த இந்த அதிகாரத்தை வழங்கினால் நாளை தலித்துகளிடையே ஒரு துண்டாடக்கூடிய சூழல் வரும், ஒரு ஒற்றுமையின்மை ஏற்படும். அதனால் வந்து அம்பேத்கர் சொன்ன காட்டிய வழியில் ஒன்றிய அரசு இருப்பதான் சரிங்கிற ஒரு இடத்துக்கு வர்றாங்களே.
நான்
வணக்கம், இது அறத்தின் கழகம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியலாமை அண்ணா திராவிட மலர் மக்கள் முன்னேற்ற கழகத்தின் மாநில தலைவர் திரு பசும்பொன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
குறிப்பாக ஒரு வார காலமாக பார்ப்பீங்க ஒரு சர்ச்சை போய்கிட்டு இருக்குது. அதை நிச்சயமாக உங்களை போன்ற சமூக நீதி செயல்பாட்டாளர்கள் எல்லாருமே ஒரு நட்புமுறையாக தான் பார்ப்பீங்கன்னு நமக்கு தெரியும். ஆனாலும் கூட அதை விவாதிக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஒரு விரக்தியின் உச்சநிலைக்கே போய் குறிப்பாக திருமா அவர்கள் இந்த மூன்று சதவீத இடஒதுக்கீட்டுக்கு எதிராக பேசுவது ஒரு தோற்றம் அளிப்பதாக விமர்சகர்கள் முன்வைக்கிறாங்க. அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம், நீ என்ன முற்பட்டாலும் தலித் ஒற்றுமையை சிதைஞ்சால் ஒருபோதும் ஒரு தமிழ்நாட்டிற்கோ அல்லது எந்த மாநிலத்துக்கும் முதல்வராக ஒரு தலித் வரவே முடியாது அப்படின்னு தன் ஆதங்கத்தை தெரிவிப்படுத்துகிறார். எப்படி பார்க்குறீங்க?
தலைவர் கலைஞர் அவர்கள் விடுதலை புலிகளுக்குள் மோதல் ஏற்பட்டு ஒருவருக்கொருவர் துப்பாக்கியை எடுத்து சுட்டுக் கொள்கின்ற ஒரு சூழல் ஏற்பட்டது. அப்பொழுது ஒரு கடிதம் முரசொலியில் எழுதினார், சகோதர யுத்தம் தமிழீழம் அடைவதில் பெரும் பின்னடைவை ஏற்படுத்தும் என்று அன்றைக்கு எச்சரித்தார். அதை போன்றுதான் இது சகோதர யுத்தமாக நான் கருதுகின்றேன். யுத்தமல்ல, புரியாமை அறியாமை என்று இதை கடந்து விட்டு செல்ல வேண்டும் என்று என்னை போன்றவுடைய விருப்பம். வார்த்தைகளை ஈட்டி முனைகளாக பேசுவது என்பது இந்த விவகாரத்தில் கடந்த காலத்தில் தலித் ஒற்றுமைக்காக, தலித் ஒற்றுமை மட்டுமல்ல, நம்முடைய எழுச்சி தமிழர் திருமா போன்றவர்கள் அடக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள் யார் என்றான் சொன்னாலும், பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு அநீதி என்று சொன்னாலும் அதற்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான போராளி நம்முடைய திருமா. ஆகவே இந்த விஷயம் அரங்கத்திற்குள் முழுமையாக அலசி ஆராயப்பட வேண்டிய விஷயம், நண்பர்களாக சகோதரர்களாக விவாதிக்க வேண்டிய விஷயம். ஒரு விவாதிக்க வேண்டிய விஷயத்தை ஆரோக்கியமாக விவாதித்து ஆரோக்கியமான முடிவுக்கு வர வேண்டிய விஷயத்தை வெளி அரங்கில் உணர்ச்சி பூர்வமாக பேசிக்கொள்வதும் ஆர்ப்பாட்டங்கள் நடத்துவது என்பது எங்களை போன்றவர்களுக்கு ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலையை ஏற்படுத்துகின்றது. நம்முடைய தொல் Thirumavalavan அவர்கள் மீது உயர்ந்த நம்பிக்கையும் மிகுந்த எதிர்பார்ப்போடு எங்களை போன்ற சமூக நீதியில் இருக்கக்கூடிய மத நல்லிணக்கத்தை, சமூக நல்லிணக்கத்தை விரும்பக்கூடிய எங்களை போன்றவர்களுக்கு மிகவும் ஒரு வருத்தமான சம்பவங்களாக கடந்த கால இந்த நிகழ்வுகளை பார்க்கின்றேன். உச்ச நீதிமன்றம் வழங்கியிருக்கக்கூடிய இந்த தீர்ப்பை ஒட்டி விவாதங்கள் ஆரோக்கியமாக விவாதிக்கப்பட்டு ஒரு ஒருமித்த முடிவுக்கு வர வேண்டும். உள்ளொதுக்கீடு விவகாரங்கள் எல்லாம் நம்முடைய புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களும் தந்தை பெரியார் அவர்களும் பல்வேறு விதமான கருத்துக்களை சொல்லியிருக்கிறார்கள். தெளிவாக கண்ணாடி போல் நமக்கு இருக்கு.
இல்லை, மாநிலத்துக்கு அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, மாநிலத்துக்கு இந்த இந்த அதிகாரத்தை வழங்கினால் நாளை தலித்துகளிடையே ஒரு துண்டாடக்கூடிய சூழல் வரும், ஒரு ஒற்றுமையின்மை ஏற்படும். அதனால் வந்து அம்பேத்கர் சொன்ன காட்டிய வழியில் ஒன்றிய அரசு இருப்பதான் சரிங்கிற ஒரு இடத்துக்கு வர்றாங்களே.
இப்போ நான் நான் பதில் சொல்ல விரும்பலன்னு உங்களுக்கு சொல்லிட்டேன். இந்த சகோதர யுத்தம் மாதிரி இது போக வேண்டியது வந்து அரங்கத்துக்குள்ள வாதம் பண்ண வேண்டிய விஷயம். நண்பர் Thirumavalavan ஓடு நான் உட்கார்ந்து பேசலாம்.
விவாதத்துக்கு வரலாம், ஒரு நல்ல முடிவுக்கு வரலாம். இதை நானும் வெளியே கொண்டு வர்றதுன்றது யாருக்கு ஆதாயம் கேட்டால், நம்மை பிரித்து ஆளக்கூடிய பாஜக சனாதன சங்கி கூட்டத்துக்கு இது ஆதரவாக போய் முடியும். நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சிலே தந்தை பெரியார் தெளிவாக சொல்றார், யார் பாதிக்கப்படுகிறானோ அவனுக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும், உள்ஒதுக்கீடை பற்றி தெளிவாக சொல்லியிருக்கிறார். அது மாதிரி நம்முடைய நண்பர் திருமா அவர்கள் மாநில சுயாட்சிக்காக இருக்கக்கூடிய அமைப்புக்கெல்லாம் ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆற்றலாளர் செய்தவர் கடந்த காலத்திலே. இன்றைக்கு இந்த உரிமையை நாடாளுமன்றத்துக்கு கொண்டு போவது என்று சொல்வது தவறான செய்தி. ஏன்னு கேட்டால் ஐநூற்றி நாற்பத்தி மூணு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார். இந்த புரிதலை தெரிந்தவர்கள் நாற்பத்தி மூணு பேர் நாற்பது பேர் தான் இருப்போம். அவங்களுக்கு அந்த ஐநூறு பேருக்கு இதை பற்றியே தெரியாது. அவங்க எடுக்கிற முடிவு எப்படி சரியாக வரும்? அதனால் ரெண்டாயிரத்தி எட்டில் தலைவர் கலைஞர் அவர்கள் நம்முடைய சகோதரர்கள் அருந்ததியினருக்கு கொடுத்தது, இஸ்லாமியர்களுக்கு மூணு புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு கொடுத்ததெல்லாம் தரவின் அடிப்படையில், ஜனார்த்தனுடைய ஓய்வு பெற்ற நீதிபதி ஜனார்த்தனுடைய அறிக்கையின் அடிப்படையில், தரவின் அடிப்படையில் கொடுக்கப்பட்ட விஷயங்களாகும். இது ஆந்திராவில் கொடுக்கப்பட்டாங்க.
ஏபி ஏபிசி
ஆனால் அது அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக தரவுகளே இல்லாத ரத்து செய்யப்பட்டாங்க. ஆந்திராவையும் தமிழ்நாடையும் ஒப்பிட வேண்டியது இல்லை. அதனால் தமிழ் புலிகளாக இருக்கட்டும், வேறு அருந்ததி அமைப்புகளாக இருக்கட்டும், நம்முடைய விடுதலை சிறுத்தைகள் அமைப்புகளாக இருக்கட்டும், அனைவரும் இதை உட்கார்ந்து பேசி தீர்க்க வேண்டிய விஷயமே தவிர நாம் வார்த்தை போர்களை வெளி அரங்கத்திற்கு வெளியே வந்து பொது வழியில் இதை கருத்து பரிமாற்றம் செய்யக்கூடாது என்பது என்னுடைய அன்பு வேண்டுகோள், செய்ய வேண்டாம் என்பது என்னுடைய வேண்டுகோள். அதனால் நான் இது சம்பந்தமான பதில் சொல்வதற்கு நானும் பொது வழியில் சொல்வதற்கு தயாராக இல்லை என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஓகே. ஆனால் அவர் இன்னொரு ஆதங்கத்தை பயன்படுத்துறாருல்ல, ஒரு தலித் வந்து முதல்வராகவே ஆக முடியாது அப்படின்றத அழுத்த திருத்தமாக பயன்படுத்துகிறார். அதன் வழியே பார்த்தீங்கன்னா Seeman போன்றவர்கள் ஆமாம் நான் அதை ஆதரிக்கிறேங்கிறாரு. ஆனால் திமுக மீது மட்டும் எப்படி நம்பிக்கை வைக்கிறீங்கன்ற கேள்வி எழுப்புறாரு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா Anbumani Ramadoss முக்கிய முக்கியமான பதிவு பண்ணுறாரு. எனக்கு வந்து நிபந்தனையற்ற ஆதரவு அளித்தால் நான் ஒரு தலித் தலைவரை முதலமைச்சர் ஆக்குவேன்.
முழுமையாக சேரிகளில் வளர்ந்த இயக்கம்தான் திராவிட இயக்கம். நீங்க Seeman போன்றவருடைய குற்றச்சாட்டுக்கெல்லாம் வரலாற்றில் தரவுகள் இல்லாத குற்றச்சாட்டுக்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஆதி திராவிடர் நலத்துறையை தவிர நீங்கள் எந்த துறையை கொடுத்துருக்கீங்க திராவிட இயக்கம் கேட்குறாரு. இதெல்லாம் வந்து ஒரு அடிப்படையற்ற குற்றச்சாட்டு. திராவிட முன்னேற்ற கழகத்தில் மாவட்ட செயலாளர் தாளை மு கருணாநிதி இருந்தார். தஞ்சை மாவட்டம் ஒருங்கிணைந்த, இன்றைக்கு நாலஞ்சு மாவட்டமாக இருக்குது தஞ்சை மாவட்டம். ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டத்திற்கு நம்முடைய தலித் சகோதரர் தாளை மு கருணாநிதி, அங்கே மன்னை நாராயணசாமி, கோசி மணி, பண்ணையார்களும் நிலப்பிரபுகளும் இணைந்த ஆணவ சாதிகள் இருந்த அந்த மாவட்டத்திற்கு திராவிட முன்னேற்ற கழகம் தைரியமாக தாளை மு கருணாநிதியை மாவட்ட செயலாக்கிச்சு. Seeman உக்கு இந்த வரலாறு தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் ஆப்போ அரசு சென்னை மாநகரத்துடைய திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்று மேயர் நம்முடைய ஆர்வ தலித் சகோதரர். நீங்க சத்தியவாணி முத்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் முன்னணி தலைவர்களில் ஒருவர். அவரெல்லாம் எந்த முடிவும் அண்ணா எடுக்க மாட்டார், கலைஞர் எடுக்க மாட்டார், எம்ஜிஆர் எடுத்ததில்லை. நீங்க ஆதி திராவிட நலத்துறை தமிழ்நாட்டில் நாங்கள் கொடுத்துருக்குறோம்னு சொன்னா அவங்களுக்கு தான் அந்த புரிதல் உண்டு, என்ன அந்த சமூகத்துக்கு செய்ய வேண்டும்.
முதல் தலித் நீதிபதி உருவாக்குனது கலைஞர் தானே.
அது நீங்க ரத்னவேல் பாண்டியன், வரதராஜன், ஒரு மிக மிக பின்தங்கிய சமூகத்தைச் சேர்ந்த எம்பிசியை சேர்ந்த ரத்னவேல் பாண்டியனையும் நம்முடைய தலித் சகோதரர் வரதராஜன் அவர்களையும் நீதிபதியாக்கி நூற்றாண்டுகள் நூற்றாண்டு கால சென்னை உயர்நீதிமன்ற வரலாற்றில் ஆக்குனது கலைஞர். நான் இப்போ இதை கட்சிக்குள்ள அமைப்பே சொல்ல வரேன். நீங்கள் நீங்கள் ஆப்பு அரசை கொண்டு வந்தோம். தாளை முக்கரன் இந்த Seeman சொல்றாரு, ஆப்பு அரசு மேயரு, துணை மேயரா வந்து அன்னைக்கு மைனர் மோசஸ் நம்முடைய நாடார் சமூகத்தை சேர்ந்தவர். திராவிட முன்னேற்ற கழகம் சென்னை மாநகராட்சியை பிடித்து யாரை கொண்டு வர்றான்? பின்தங்கிய ஒடுக்கப்பட்ட சாதாரண சாமானிய மக்களை திராவிட முன்னேற்ற கழகம் கொண்டு வந்திருக்கு ஆட்சி அதிகாரத்துக்கு. நீ வந்து வேட்பாளரை பெண்களை போடுற, அந்த சாதிக்காரரை போடுற, இந்த சாதிக்காரரை போடுற போட்டுட்டு அதிமுகலையும் திமுகலையும் காசு வாங்கிட்டு போடுற. அப்படியே அதிகாரத்துக்கு யாரை கொண்டு வந்தோம்? இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக ராஜ்யசபை உறுப்பினர் துணை பொதுச்செயலாளர் யாரை போட்டிருக்கோம்? செல்வராஜ், அந்தியூர் செல்வராஜ் ராஜ்யசபை எம்பி ஆகியிருக்கு இன்னைக்கு திமுக. தலித்து கோட்டாவா? இல்லையே. நம்முடைய ஆ ராஜா துணை பொதுச் செயலாளர், அவருக்கு ஆதிதிராவிட நலத்துறையா கொடுத்தோம். சத்தியவாணி முத்து அன்னைக்கு எம்ஜிஆர் மத்திய அமைச்சராக்கினார். என்ன ஆதி திராவிட நலத்துறையா கொடுத்தோம்? வி பி துரைசாமி இன்னைக்கு பாரதிய ஜனதா இருக்காரு, ராஜ்யசபா உறுப்பினராக்கி கட்சியில துணை பொதுச் செயலாளர் ஆக்கினான் இல்லையா? இன்றைக்கு திருமாவுடைய அந்த ஆதங்கமான பேச்சு அது. இன்னைக்கு திருமாவுடைய ஒவ்வொரு ஸ்டெப்ஸ், அதாவது
அப்படியே முதலமைச்சருக்கான வாய்ப்பு இருக்கா என்ன?
நிச்சயமாக உண்டு, அதில் மாற்றமே இல்லை. திராவிட இயக்கம், அதாவது தந்தை பெரியார் சொன்னார் ஆதி திராவிடர், அந்த ஆதின்றதை எடுத்துட்டு நாம் அனைவரும் திராவிடர் சூழ்நிலை உருவாகும்ன்றார். அதற்கான தான் நான் இப்போ சொன்ன காரணங்கள் எல்லாம். மதுரையில் திமுகவுடைய மாவட்ட செயலர் ஐயாசாமி இருந்தார்.
நாவிதர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர். அவருக்கு கீழே கட்டுப்பட்டு தொண்டை வேலை பார்த்தான். அப்படிலாம் இயக்கம், அந்த இயக்கம் வளர்ந்து வருது. அப்படி வருகின்ற போது இன்றைக்கு திருமாவுடைய நடவடிக்கை எப்படி இருக்குன்னு சொன்னா, இந்தியாவில் பெரும்பான்மையான, இன்னும் சொல்லணும்னா நூற்றுக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவீத தலித்து தலைவர்கள் பாஜகவுக்கு கொத்தடிமையா போயிட்டான். பட்டியல் சாதின்றதை பயன்படுத்தி தான் குடும்பம் தான் வாழ்வதற்காக பட்டியல் சாதி மக்களை கொண்டு போய் மோடியின் காலில் விழுந்து ஆசீர்வாதம் பெற்று இந்த நாட்டில் மிகப்பெரிய கேவலமாக பட்டியல் சாதி அடகு வச்சிருக்கான். ஆனா இந்தியாவே திரும்பி பார்க்கின்ற வகையில் நாடாளுமன்றமானாலும் பொதுவெளியானாலும் ஒரு இராணுவ கட்டுப்பாடோடு விடுதலை சிறுத்தை என்ற பேர் இயக்கத்தை நடத்தி அது இன்றைக்கு ஒரு பெரிய ஜனநாயக அமைப்பாக சனாதனத்தை எதிர்க்கக்கூடிய, சங்கிகளை எதிர்க்கக்கூடிய, சங்கநாதம் புரிகின்ற ஒரு கர்ஜனை புரிகின்றவராக திருமா வந்துட்டு இருக்காரு. அது மட்டும் இல்ல, அவர் ஏன் வர முடியாத நம்பிக்கை இலக்குன்னா வரலாம், வர வேண்டும். நான் Anbumani Ramadoss மாதிரி சொல்லல, தலித்துகளை ஒடுக்குகின்ற கட்சி பாமக.
முதல்வராகவா? இல்லை, ஒரு பக்கம் அன்புமணி வந்து முதல்வராக்கும் நிபந்தனையற்ற ஆதரவு கொடுத்தான்னு சொல்கிறாரு.
அது நான் நம்பகத்தன்மை நடக்கலை. நீங்க முத நீங்க திருமாவை ஒடுக்குறதும் திருமாவை அடக்கிறதும் அங்கே நடக்கக்கூடிய அத்தனை ஆணவ படுகொலைக்கு இன்னும் எத்தனை இதுக்கு போயிருக்காரு, கண்டிச்சிருக்காரு.
ஆனால்
அது பார்ப்பனர் அல்லாதார் இயக்கம் ஆரம்பிச்சான், பெரியார் ஆரம்பிச்சாரு. நீங்க தலித்து இல்லாத இயக்கத்தை ஆரம்பிச்சீங்களே, எப்படி உங்களை நம்புவாங்க?
கூட்டமைப்பு
கூட்டமைப்பு ஆரம்பிச்சீங்களே, உங்க நோக்கம் சரியான நோக்கமா வந்தீங்க, உங்களுடைய எழுச்சி சரியா இருந்துச்சு, பாமக எழுச்சி, ஐயா ராமதாசுடைய கருத்துக்கள் அருமையா இருந்துச்சு. அப்படியே வளரல, சுருங்கிட்டீங்க. அந்த மக்களுக்கே நீங்க உண்மையா இல்லை. பாமக என்பது இன்னைக்கு வன்னியர் சமூகத்துக்கு உண்மையா இல்லை. அதனால அங்கேயே தோல்வியை தழுவுறீங்க, விக்கிரவாண்டிலேயே தோல்வியை தழுவுறீங்க. சாதி வன்மத்தோடு நம்முடைய திராவிட மாடல் முதல்வர் ஸ்டாலின் அவர்களை பார்த்து நான் இடஒதுக்கீடு கேட்கக்கூடிய நேரம் பார்க்கணுமா, எனக்கு வெக்கமா இருக்குன்னு சொல்றீங்களே, நீங்க எப்படி நம்முடைய திருமா அவர்களை நீங்க முதலமைச்சராக கொண்டு வருவீங்க, தலித்தை கொண்டு வருவீங்க? நம்பகத்தன்மை இல்லை, உங்களுடைய நடவடிக்கையில் இல்லை, உங்களுடைய செயலில் இல்லை. சீமா வரவேற்கிற, என்ன வரவேற்கிற? நீங்க எதுக்கு வரவேற்கிற? தலித்து வர முடியாதா? தமிழகத்தில் உருவாக முடியாதா? அதற்கான களம் சரியாக இருக்கிறது. தமிழகம் எப்பொழுதுமே திராவிட போராளியை, திராவிடத்தை உள்வாங்கி தமிழ் தேசியம் பேசக்கூடியவர்களை இங்கே ஒத்துக்கொள்வார்கள். இங்கே மெஜாரிட்டி ஜாதியை யார் வந்திருக்கா? தமிழகத்தினுடைய அரசியல் களத்தை நீங்க திரும்பி பாருங்க. Kumara P S Kumaraswamy Raja majority சமுதாயமா?
ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் மெஜாரிட்டி சமுதாயமா? திராவிட இயக்கம் நினைச்சாதான் வர முடியும் தமிழ்நாட்டில். திராவிட இயக்கம் நினைச்சாதான் வர முடியும் முதலமைச்சரா. திராவிட இயக்கத்திற்கு இன்றைக்கு முழு உறுதுணையாக கொள்கை ரீதியாக சமூக நீதியை புரிந்து கொண்டு தமிழ் தேசிய அரசியலை உள்வாங்கி தமிழகத்தில் இன்றைக்கு முறையாக வளர்ந்து வருகிற ஜனநாயக அமைப்பு தான் விடுதலை சிறுத்தைகள் தொல் Thirumavalavan. நீங்க வர்றதுக்கான நூற்றுக்கு நூறு தகுதியாக இருக்கு, வாய்ப்பு இருக்கு. அதற்கான அடையாளம் தான் பொது சமூகம் உங்களை ஏற்றுக்கொண்டது. உங்க கட்சியில் இன்னைக்கு தலித்து மட்டும் மாவட்ட செயலாளர் இல்லை, பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள் இருக்கிறார்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் இருக்கிறார்கள், கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள், இஸ்லாமிய சகோதரர் இருக்கிறார்கள். நீங்களே ஒரு இஸ்லாமியரை சட்டமன்ற உறுப்பினராக கொண்டு வந்திருக்கீங்க, ஒரு பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சேர்ந்த ஒரு சட்டமன்ற உறுப்பினராக கொண்டு வர்றீங்க. உங்களை நாடு நம்புகிறது. அதனால தலித் தமிழகத்துடைய முதலமைச்சராக வர முடியும். Thirumavalavan ஏ வர்றதுக்கான அனைத்து தகுதியும் உண்டு, வாய்ப்பு இருக்கு.
இருக்குன்றீங்க. இவர் வந்து நாங்கள் வந்து தலித் ஏழுமலையை வந்து மத்திய மந்திரி ஆக்கணும் அன்புமணி சொல்கிறாரு.
தலித் மலைய நீ வந்து இட இதில் தான் கொண்டு வந்தீங்க, ரிசர்வ் தொகுதியில். ஜெயலலிதா அம்மா வந்து புரட்சி தலைவர் அம்மா வந்து திருச்சி பொது தொகுதியிலே கொண்டு வந்தாங்களே, இதான் திராவிட இயக்கம். இப்படி கொண்டு வரணும், தலித்து சமூகங்களை பொது தொகுதியில் நிறுத்தி கொண்டு வரணும்.
அப்போ அன்புமணி விஷயம் நாடகம் என்ன?
நாடகம் தானே காதல், கள்ள காதல் நாடகம், கலப்பு திருமணத்தை என்ன சொல்றீங்க? காதல் நாடகம் சொல்லலையா? தலித்துக்கு எதிரான கூட்டமைப்பு ஏற்படுத்தலையா? நீங்க எந்த அடிப்படையில் உங்களை நம்ப முடியும்? அது மாதிரி சீமா ஏன் வர முடியாதுன்ற, காமராஜரை தூக்கி பிடித்த திராவிட இயக்கம், காமராஜரை முதலமைச்சராக்கிய திராவிட இயக்கம். இன்னும் சொல்லணும்னா மதுரை மாவட்டத்தில் நீங்க ஓ பி ராமன் அமைச்சர், திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஓ பி ராமன் அமைச்சர். எனக்கு பட்டியல் சாதியில் பறையர், பள்ளர், அருந்ததியர் இதெல்லாம் எனக்கு வித்தியாசம் இல்லை. ஓ பி ராமன் யாருன்னு தெரியும் எல்லாத்துக்கும். அது சகோதரர்கள், நாங்கள் உடன்படுத்த சகோதரர் நினைக்கிறோம், வரணும்னு விரும்புகிறோம், தலித் முதலமைச்சராக வரணும், வர வேண்டும், வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
திரும்ப வாய்ப்பு இருக்கா என்ன?
திருமாவுக்கு நூற்றுக்கு நூறு தகுதி இருக்கு, வாய்ப்பு இருக்கு. அதனால மதுரை மாவட்டத்தில் நீங்க பார்த்தா ஓ பி ராமன் தலித் சகோதரர் தான் அமைச்சரா இல்லையா? திராவிட முன்னேற்ற உருவாக்கலையா? சீமா உனக்கு ஓ பி ராமனை தெரியுமாடா? சில்லுண்டி பேல. அதை விட நீங்க மதுரை மாவட்டத்தில் சமயநல்லூர் செல்வராஜ் ஆறுயிர் சகோதரர், என்னுடைய அருமை நண்பர், அவர் இறந்துட்டாரு. மதுரை மாவட்டத்தில் ஒரே அமைச்சர் செல்வராஜ் தலித் சகோதரர் இல்லையா? முக்குலத்தோர் மாவட்டம், மதுரை மாவட்டம், இங்க அனைத்து சமூகம் பெரும்பான்மையான முக்குலத்தோர் சமூக மாவட்டத்தில் ஓ பி ராம அமைச்சர், செல்வராஜ் சமயநல்லூர் செல்வராஜ் அமைச்சர், தமிழரசி அமைச்சர். இங்க முக்குலத்தோர் பெரும்பான்மை இருக்கிற ஊர்ல தான் வரலையா? ஏத்துக்கிறலையா? ஒத்துக்கிறலையா?
சரி, ஓகே.
இங்கே ஒத்துக்கொள்வார்கள். எப்படி ஒத்துக்கொள்வார்னு கேட்டால், நீங்கள் நான் உங்களுக்கு வரலாறு சொல்லிட்டு வந்தேன். பி எஸ் குமாரசாமி ராமையா, ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார், பக்தவச்சலம், காமராஜர், பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞர், இவங்களெல்லாம் நீங்கள் அப்படி பார்த்தா தலித் பட்டியல் சாதியை விட மிக மிக குறைவு. ராமதாஸ் சொல்றாரு, பத்தாயிரம் பேர் கொடுக்க மாட்டாங்க கலைஞர் சாதிக்காரங்கன்றார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த நாட்டை திராவிட மாடலை உருவாக்கி இங்கே சமூக நீதியை காத்து இந்த மண்ணும் இந்த மக்களும் இருக்குவரை வரலாறு படைத்திருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் கலைஞர், அவருடைய மகன். இன்னைக்கு மகன் எந்த முதலமைச்சருடைய மகனும் முதலமைச்சராக வரல. தமிழ்நாட்டிலே கலைஞர், கலைஞருக்கு அடுத்து மகன் உதயநிதி வர்றதுக்கு காரணம் என்ன தெரியுமாடா சீமா? கலைஞர் மகன் மட்டும் காரணம் இல்லை, உழைப்பு, உழைப்பு, உழைப்பு தான் ஸ்டாலின். இன்னைக்கு மகன் சும்மா வரல, உழைக்கிறாரு. உழைத்தால், சமூக நீதியை காத்தால், தமிழினத்தை காத்தால், தமிழ் மொழிக்காக குரல் கொடுத்தால், இங்கே சமூக நீதி, ஜாதி வேறுபாடு, மத வேறுபாடுகளை கலைந்து போராடுகின்றவர் தான் தலைவராக வர முடியும், முதலமைச்சராக வர முடியும். முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மாவுக்கு எத்தனை ஜாதி இங்கே ஆதரவு? திராவிட இயக்கத்தின் பரிணாம வளர்ச்சின்னு சொன்னாங்க. அறுபத்தொன்பது இடஒதுக்கீடு புரட்சி தலைவர் எம்ஜிஆரை ஒத்துக்கிட்டாங்க. இன்னைக்கு கலைஞரை நம்ம வீட்டு தலைவராக, ஒவ்வொரு வீட்டு குடும்ப தலைவராக, ஒவ்வொரு தமிழனும் தமிழினத்தின் தலைவராக ஒத்துக்கிட்டதுக்கு காரணம் என்ன? சமூக நீதி, தமிழ் தேசியம், திராவிட இனம். இன்னைக்கு அதை திரும்ப கரெக்டான சரியான வழியில போயிட்டு இருக்கீங்க.
ஓகே.
சரியான பாதை நோக்கி திருமாவின் பயணம் சென்று கொண்டிருக்கிறது. திருமாவின் பயணம் என்பது தமிழ்நாட்டில் தேவை, அவசியம். வரலாற்றில் மறுக்க முடியாத, மறைக்க முடியாத தலைவராக உருவாகிட்டு வர்றீங்க. காரணம் மேலவளவு படுகொலை. மேலவளவு படுகொலையில வந்து அனைவரும் வந்து தூண்டி விட்டுட்டு போனாங்க. திருமாவுடைய பேச்சு ஒரு சமூக நல்லிணக்கத்தை, அவர் யாருக்கும் பயந்து பேசல, அதுக்காக திரும்பி அடின்னு சொன்ன தலைவர் தமிழ்நாட்டில் திருமாதான். தலித்துக்கு மட்டும் அவர் சொல்லல, ஒட்டுமொத்த அடக்கப்பட்ட ஒடுக்கப்படும், எங்கே ஒடுக்கப்படுகிறாயோ திரும்பி அடி அப்படின்னு சொன்ன தலைவர் தமிழ்நாட்டில். மேலவளவு படுகொலையில ஜாதி அரசியலை தூண்டி விடல, அந்த பிற்படுத்தப்பட்ட சமூக மக்களின் அறியாமை படுகொலை என்ற வார்த்தையை தமிழ்நாட்டில் சொன்ன அறியாமை படுகொலைன்னு சொன்னார். அறியாமல் செய்கின்றார்கள், அவர்களை வழிநடத்துவதற்கு தலைவர்கள் இல்லை, அவர்களுக்கு அரசியல் ஞானத்தை பூத்துவதற்கு பிற்படுத்தப்பட்ட தலைவர்கள் இல்லை. இந்த அரசியல் படுகொலை, இந்த அரசியல் படுகொலையில் நாம் அவர்களை நீதி பார்த்துக் கொள்ளட்டும், நீதிமன்றம் பார்த்துக் கொள்ளட்டும் சொன்னார். இதுதான் ஆரோக்கியமான அரசியல். ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கையுள்ளவர் Thirumavalavan, சனாதனத்தை எந்த விதமான சமரசம் இல்லாமல் போராடக்கூடியவர் Thirumavalavan. இன்னைக்கு திராவிட தேசியத்தை, தமிழ் தேசியத்தை உள்வாங்கி கொண்டவர். அதனால திருமா அவர்கள் இந்த உள்ளொதுக்கீடு விவகாரத்தில் அவர் அருந்ததியருக்கு என்று சொன்னாலும் போராடக்கூடியவர், போராடியவர். அவர் வரலாறு அதுதான். பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு மருத்துவர்களை இடஒதுக்கீடு இதே ரவிக்குமாரை கூட்டு போய் ஓபிசி அனுமதி வாங்கி கொடுத்தவர், போராடி உரிமையை பெற்றுத்தந்தவர் திருமா.
ஓபிசி
ஆண்டுகளுக்கு முன்பாக மருதுபாண்டியருடைய விழாவிலே பேசிய பேச்சு, அவர் ஒரு மத நல்லிணக்கத்தை, சமூக நல்லிணக்கத்தை விரும்பக்கூடிய ஆற்றல் மிக்க தலைவர் என்பதை நிரூபித்து காட்டியிருக்கிறார். ஒவ்வொரு விஷயத்திலும் சரியா போயிட்டு இருக்கீங்க. இந்த நம்முடைய ரவிக்குமாருடைய டுவிட் என்பது அவசரப்பட்டு வரப்பட்ட செய்தி. அதற்காக நம்முடைய அருந்தோதய சகோதரர்கள் கொந்தளிக்க வேண்டிய அவசியம் அல்ல.
okay
நீங்க பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு உள்ளொதுக்கீடு வந்துருச்சு எம்பிசிக்குள்ளேயே. எந்த தரவும் இல்லாமல் எடப்பாடி பழனிசாமி கொடுத்துட்டாரு. நான் வன்னியருக்கு அந்நியர் இல்லை, வன்னியரும் என் சகோதரன், என் ரத்த உறவு. நான் என்ன சொல்றேன்னு கேட்டா, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துங்க. நடத்திட்டு அதில் யார் மிக பின்தங்கி இருக்கிறோமோ, சோசியல் அண்ட் எஜுகேஷன் எல்லா வகையிலும் பின்தங்கி இருக்கிறவங்களுக்கு நீங்கள் பத்து புள்ளி அஞ்சு என்ன கூடுதலாக இருந்தால் கூடுதலாக கூட கொடுங்க. இதான் எங்களுடைய கோரிக்கை. அதைத்தான் இந்த உள்ளொதுக்கீட்டில் ரெண்டாயிரத்தி எட்டில் கலைஞர் தெளிவாக ஆராய்ந்து கொடுத்திருக்கிறார். அன்றைக்கு Thirumavalavan அதை ஆதரித்தார்கள். இன்றைக்கு இது தடுமாற்றம் என்று சிலர் சொல்லுகின்றார்கள். என்னை பொறுத்தளவில் இது பொது வழியில் விவாதிக்க வேண்டிய விஷயம் அல்ல.
okay
அருந்ததியர் சகோதரர்களையும் தமிழ் புலிகள் போன்ற அமைப்புகளையும் அதியமான் போன்றவர்களையும் இன்னும் இருக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாம் நீங்கள் சகோதரர்களாக வாஞ்சையுடன் அழைத்தால் திருமாவின் அழைப்பை ஏற்று உங்களுடன் கலந்து பேசுவதற்கு வரக்கூடிய சகோதரர்கள் தான்.
okay
அதனால இதை டுவிட் போட்டு இது யாருக்கு லாபம்? சனாதன சக்திகளுக்கு லாபமாகிவிடும், பாஜக சக்திகளுக்கு லாபமாகிவிடும். நாங்கள் இங்கே ஆரோக்கியமான அரசியல் தமிழ்நாட்டில் திராவிட தேசிய அரசியல் வளர்ந்து கொண்டிருக்கிறது. சரியான எதிரியை சித்தாந்த ரீதியாக இருக்கக்கூடிய பாஜகவை மோதி கொண்டிருக்கிறோம். வீரியமிக்க விடுதலை சிறுத்தைகள் அமைப்பு அந்த சனாதன ஒழிப்பில், அந்த சங்கிகளை ஒழிப்பதில் சங்கநாதமென திருமாவுடைய முழக்கம் நாடு முழுவதும் இன்றைக்கு எதிரொலித்துக் கொண்டிருக்கிறது, நாடாளுமன்றத்தில் எதிரொலித்துக் கொண்டிருக்கிறது. உங்களை நாடு எதிர்பார்க்கிறது. நீங்கள் நல்வழி காட்டுங்கள், நாட்டிற்கு காட்டுங்கள், சமுதாயத்திற்கு காட்டுங்கள்.
okay
அவசரமும் ஆத்திரமும் தேவை என்பது எங்களை போன்ற சமூக நீதி பார்வையை, சமூக நீதியை தூக்கி பிடிக்கக்கூடிய பெரியாரின் சிந்தனையுடைய வேண்டுகோள் கருத்தாகும்.
ஓகே இது வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒட்டுமொத்தக சகோதரத்துவமும் கூடாது, அதற்குள்ள ஒரு முரண்பாடுகளை பேசி களைய வேண்டும், வெளியில் வர வேண்டிய அவசியம் இல்லை, உள்ளரங்கில் பேச வேண்டிய விஷயங்கிறத ஒரு அட்வைஸாகவும், அதே சமயத்தில் குறிப்பாக திரும்ப வந்து முதல்வராக வாய்ப்பு அத்தனை தகுதியும் அத்தனை வாய்ப்பும் இருக்குன்றதை முதல் முறையாக சொல்லியிருக்கிறீங்க. அப்படியே மக்களின் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த விவாத சூழல் அறக்காலத்துக்கு நேரம் ஒதுக்கிறதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.